வணக்கம், நான் உங்களுடைய மீனாட்சி நித்யசுந்தர், மாநில செயலாளர். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த மாலை வணக்கம். நாளைக்கு ஏப்ரல் ஆறு நம்ம கட்சியினுடைய ஸ்தாபன தினம். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவு பெறுகின்றது. நம்மளுடைய கட்சியினுடைய பயணம் என்பது இந்திய வரலாற்றில் ரொம்ப ஒரு சிறப்புமிக்க பயணம். நாளைக்கு நிறைய விஷயங்கள் நம்ம கட்சியை பற்றின தகவல்கள் எல்லாமும் நமக்கு நிறைய கிடைக்கப்பெறும். அதுக்கு நடுவில் நமக்கு சில கடமைகள் இருக்கு. நாளைக்கு நம்ம செய்ய வேண்டிய சில முக்கியமான பணிகள் இருக்கு. அதை தொடர்பாக தான் நான் இந்த வீடியோவையும் நான் உங்களுக்கு போடுறேன். அதை அதை சார்ந்த நமக்கு என்ன மாதிரியான பணிகள் இருக்குன்றதை சார்ந்த குறிப்புகள் எல்லாம் நமக்கு அமைப்பு ரீதியா நம்மளுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் அண்ணன் கேசவ விநாயகம்ஜி கூட நமக்கு சுற்றறிக்கை மூலியமா அனுப்பிச்சிருக்கிறாங்க. நாம வந்து நாளைக்கு நம்மளுடைய கிளைகள்ல கொடியேற்றணும். அது மாத்திரம் இல்லாம நம்மளுடைய மூத்த நிர்வாகிகள் அவங்கள வந்து நாம போய் சந்திக்கணும். அவங்கள போய் சந்திக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நம்ம கட்சி வந்து இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறதுல அடி ஆழத்துல வேர்கள்ல அவங்களுடைய வேர்வைகள் வந்து அதிகமா இருக்கு. அவங்களுடைய அந்த சந்தோஷம், அந்த ஆசீர்வாதமாகப்பட்டது நமக்கு இன்னும் வரக்கூடிய காலங்கள்ல நாம சந்திக்க இருக்கக்கூடிய அத்தனை சவால்களுக்கும் அத்தனை தேர்தல்களுக்கும் நமக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதமாக அது அமையும். நிறைய அவங்களுடைய பிளெஸிங்ஸ் நமக்கு தேவை. அது மட்டும் இல்லாம சமுதாய தலைவர்கள், முக்கிய வாக்காளர்கள், இவங்க எல்லாரையும் நம்ம பகுதியில இருக்கக்கூடிய சக்தி கேந்திர அளவுல இருக்கக்கூடிய சமுதாய தலைவர்கள் யாரு, முக்கிய வாக்காளர்கள் யாரு, அவங்களெல்லாம் போய் நாம நேர்ல சந்திச்சு நாளைக்கு ஸ்தாபன தினத்தை ஒட்டி மரியாதை நிமித்தமா அவங்கள சந்திக்க வந்திருக்கோம், அவங்களுக்கு ஒரு சால்வை அணிவிக்கலாம், முடிஞ்சா அவங்களுக்கு ஒரு புத்தகங்கள்லாம் வாங்கிட்டு போய் அவங்களுக்கு பரிசளிக்கலாம். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய பகுதிகளில் இருக்கக்கூடிய சுகாதார மையங்கள், மருத்துவமனைகள், கோவில்கள், சில பள்ளி வளாகங்கள், ரொம்ப குறிப்பா அங்கன்வாடிகள், இங்க இருக்கக்கூடிய இடத்துல நம்ம தூய்மை பாரத பணியை வந்து மேற்கொள்ளலாம். நாளைக்கு மட்டும்தான் இல்லை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை சில அங்கன்வாடிகளோ சில பள்ளி வளாகங்களோ கூட மூடி மூடி இருக்கலாம். அதை வந்து தொடர்ச்சியா பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து கட்சி நமக்கு வந்து கொடுத்திருக்கு. ஸோ நாம வந்து நாளைக்கு வந்து சுகாதார மையங்களை போய் பார்க்கலாம். அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்ம சக்தி கேந்திரத்துக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சுகாதார மையம்னு சொல்லும் பொழுது நம்ம மக்களாவே இருப்பாங்க சுத்தி. அவங்களுக்கு முடிஞ்சவங்களுக்கு முடியாதவங்களுக்கு என்ன மாதிரியான நாம வந்து ஒரு அன்பை கொடுக்கலாம், ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கலாம், இல்ல சில உதவிகளை நம்ம வந்து அவங்களுக்கு நம்ம செய்யும் பொழுது ஒரு மிகப்பெரிய கனெக்ட் டு the ground வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அது மாத்திரம் இல்லாம நம்மளுடைய நீர்நிலைகள், குறிப்பா நம்மளுடைய செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம்னு எடுத்துக்கும் பொழுது தாம்பரமா இருக்கட்டும், பல்லாவரமா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகள் வந்து அதிகமா மாசுபட்டிருக்கு. இதெல்லாம் ஏதாவது தூய்மை பாரத பணி கூட நாம வந்து எடுத்து செய்யலாம். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய பூத் கமிட்டி, நம்ம வந்து பூத் கமிட்டியில பதிமூணு பேர் கொண்ட குழு போட்டிருக்கலாம், இல்ல மூணு பேர் கொண்ட குழு குழு போட்டிருக்கலாம், இல்ல நம்ம கிளை தலைவர் மட்டும் தான் போட்டிருக்கோமா, அது கூட பரவாயில்ல. நம்மளுடைய பூத் கமிட்டியை நாளைக்கு நாம சந்திக்கணும். இது மாதிரியெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் செய்யறதுக்கான குறிப்பு தான் இந்த சர்க்குலர்ல நம்மளுடைய கட்சியில இருந்து நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இது எல்லாமே நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்ல பாத்தீங்கன்னா இருக்கும். அந்த அதுல போய் பார்த்து கிட்டத்தட்ட ஒன்பது ஆக்டிவிட்டிஸ் கொடுத்துருக்குறாங்க. இதுல ஏதாவது ஒரு அஞ்சு ஆக்டிவிட்டி நம்ம செஞ்சா கூட நம்மளுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதா அமையும். நம்ம அமைப்பை வந்து பலப்படுத்தலாம். புதியவர்கள் வந்து நம்ம இயக்கத்துல வந்து நிறைய மெம்பர்ஷிப்ல வந்து சேர்ந்திருக்காங்க. அவங்களையும் இதெல்லாம் இன்வால்வ் பண்ணி பண்ணும் பொழுது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆக்கம், ஊக்கம், நிறைய அவங்களுக்கு வந்து ஒரு இன்வால்வ்மெண்ட் உருவாகும். நம்ம இயக்கத்தை பத்தி நல்லா தெரிஞ்சுப்பாங்க. ஸோ நிச்சயமா நாளைக்கு நாம இந்த பணிகள்லாம் வந்து மேற்கொள்ளணும். நம்ம எல்லாரும் செய்வோம், கொடிகள் ஏற்றுவோம், நிறைய முக்கியமான நபர்களெல்லாம் போய் சந்திப்போம். நம்ம சுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கு நம்மளுடைய கவனத்தை நாம நாளைக்கு கொடுப்போம். வாழ்த்துக்கள். எல்லாரும் நாளைக்கு சமூக வலைதளங்கள்ல நாம செய்யக்கூடிய ஆக்டிவிட்டீஸை பதிவிடுவோம். பாரத் மாதா கி ஜெய். வந்தே மாதரம். நன்றி, வணக்கம்.